தளபதியாரே,
என்னுடைய கணவரை நாட்டு இளவரசனை அழைத்து வருகிறேன் என்று ஒரு செப்பிட்டு சென்றார். இதுவரையில் காணவில்லை. அவருக்காகவே காத்துக் கொண்டிருக்கின்றேன்.
ஓ தளபதியாரே, தளபதியாரே, போறாருன்னு தெரியலையேப்பா. தளபதியாரே, தளபதியாரே,
ஆமா,
ஒரு ஆடவன் வருவது தெரியாமல் பணமரம் மாதிரி இருக்கிற பணமரமே யார் நீ?
ஏன் ஒரு பொம்பளை வராங்கன்னு மேனஸ் இல்லாம இருக்கிறீங்களே? Who are you?
என்னாச்சு என்னாச்சு என்னாச்சு? ஐயோ ஐயோ அம்மா, யாரு அம்மா? ஐயா யார் இது? உங்க அம்மா சூப்பர் பிக்கிறாங்கதப்பா.
அதுதான் தெரியவில்லை.
ஐயா
நான் தெரியாமல் இடித்து விட்டேன் என்று நினைத்தேன்.
யார் நீங்க?
ஆனால்
கோயில் கண்ணில் தேங்காய் விற்கிற மாதிரி இருக்கிறீங்களே, யாருங்க?
ஏமா, நானா கோயில் கல்ல தேங்காய் விற்கிற மாதிரி
நீ தேங்காய் விற்கிறது இல்லப்பா, பணியாற்ற விடு.
இல்ல நீ இல்ல நீ இல்ல நீ இல்ல நான் சொல்லணும் நானுங்க.
சைலண்ட், உள்ள சைலண்ட்.
பெண்ணே, யார் நீ? எங்கிருந்து வருகிறாய்? சைலண்ட் சைலண்ட் பிரேமா. என்ன அழகு, எத்தனை அழகு, கோடி மலர் கொட்டி அழகு.
ஏண்டா நீ அவங்கள பார்த்தே பெரியாமான்றி, அப்ப பின்னாடி ஒருத்தி வேட்டு கண்ணு வச்சுங்கிறாள், அவளை பார்த்து
என்ன அழகு, எத்தனை அழகு, கோடி மலர் கொட்டி அழகு. நானாக வந்து இடித்திருக்க மாட்டேன், அந்த கடவுள் தான் உன்னை இடிக்கும்படி செய்திருப்பார்.
கடவுளுக்கு வேற வேலை இல்லை, கடவுளுக்கு வேற வேலை இல்லை.
ஏண்டி காட்டுற?
உன்னை என்னை இடிக்கிறதுக்கு தான் கடவுளுக்கு வேலை. இப்போ
பெண்ணி, நீ எங்கிருந்து வருகிறாய்? இப்பேற்பட்ட பேரழகை நான் இதுவரையில் கண்டது கிடையாது.
நீ பார்த்தே இருக்க முடியாது. அஞ்சு மணி வரையும் அப்படி பக்கத்துலேயே உட்காந்துன்னு இருக்கு.
ஏன்?
பவுடர் கூட்டர்லாம் அழிச்சிட்டு வர ஒரு ஒரு மூஞ்சிங்களை பாரு இருக்கும்.
ஏய், எப்பவுமே எனக்கு அழகு தாண்டி.
No, never, I do not do it, okay?
இருந்தாலும் உன் அழகிலே மயங்கி சொக்கி தவிக்கிறேன்.
No.
ஆமாம், நீ எங்கிருந்து வருகிறாய்? யார் நீ? உன் பெயர் என்ன?
காஞ்சிபுரத்துல இருந்து வரம்பா.
விண்ணுலகத்திலே ஆடக்கூடிய ரம்பை, ஊர்வசி, மேனகை, திலோத்தகை என்று சொல்லக்கூடிய நாட்டிய மாதிரிகளே, அதாவது அழகிய நாட்டிய மாதிரிகளே ஒருவரா நீ?
தலதோசம் தலதோசம் வரும்.
பெண்ணே, யார் நீ? ஊமையாக இவ்வளவு அழகான பெண்ணை ஊமையாக படைத்திருக்கிறானே கடவுள். இவ்வளவு நேரம் பேசுனியா?
அழகை பார்த்தேன், மெய் மறந்து விட்டேன்.
என்ன அழகையா? இருந்தாலும் நான் நினைத்தது போலவே நினைத்திருக்கிறேன் அல்லவா? கண்ணி, பெண்ணி,
போன வேலை முடிந்து விட்டதா? வாங்க உட்காருங்க. டியூட்டிக்கு டியூட்டிக்கு போயிட்டு போயிட்டு வருவாங்க, ஷிஃப்ட் கணக்கு.
பெண்ணி, உன் அழகிலே மயங்கி சொக்கி தவிக்கிறேன். உன் பெயர்?
யாரா இவன்? கவிஞர் வைரமுத்து மாதிரி. என்னத்தான் வேணும் உனக்கு?
ஒரு முத்தம் எனக்கு கூட
தர முடியாது,
தர அதெல்லாம் சொல்லக்கூடாது.
முடியாது.
என் தங்கமே, என் செல்லமே, என் பட்டு குஞ்ச,
நோ, பாட்டு குஞ்சு இல்லை, மொட்டை குஞ்சு இல்லை, கம்முனு.
உன் பேர் என்ன சொல்லலாம்?
பேரு சொல்ல முடியாதுங்க, சொல்ல முடியாது.
சொல்ல
சொல்ற வரைக்கும் விட மாட்டேன் தெரியுமா? நான்
ஏன் ஒரு ஒரு ஆண்மகன் வந்து கேட்ட உடனே பேரை சொல்லிவிட வேண்டும் அண்ணா? எங்க அப்பா அம்மா அப்படி வளர்க்கல, நல்ல குடும்பத்தில் பிறந்தவள் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிக்கிறாங்க எங்க அப்பா அம்மா.
தங்கா
சொல்லு வெலு.
வந்து என்ன விலை அழகி, என்ன விலை அழகி, உன்னை விலைக்கு வாங்க வருவேன், விலை உயிரென்றாலும் தருவேன், உன் அழகை கண்டு வியந்து போகிறேன். நான்
நீங்கள் எத்தனை முறை எடுத்தறித்தாலும் சரி, உங்களை கட்டி அணைக்க முடியாது, மொத்தத்தினை தர முடியாது, சொல்லவும் முடியாது.
பேர் என்ன சொல்றேன்? அந்த மாதிரிலாம் சொல்லாத. மயில மயில நான் இறங்கக்கூடாது, நான் மயிர் போட வருமா?
மயிர் புடுங்குறவங்க நீங்க
ஒரே ஒரு முத்தம் தான்.
தர முடியாது.
முத்தம் முத்தம் நான் வாயிலுக்கிற முத்தம் கொஞ்சம் போடா.
உங்களுக்கு தேவை முத்தம் தானே? எங்க ஆயா வத்திக்கிறா வா எங்க ஊர்ல முத்தம் காட்டியா?
ஏன்
வாயா உன் தாத்தக்காரன் கொடுத்து கொடுத்து அந்த உதட்டு அரை கிலோக்கு மேல தொங்கி
அவங்க ஊர்ல அவங்க அஞ்சு ஆயா இருக்கிறாங்க போது.
கடைசியாக கேட்கிறேன், ஒரு முத்தம் தரப்போறேன்.
நீங்கள் எத்தனை முறை எடுத்தறித்தாலும் சரி, உங்களை கட்டி அணைக்க முடியாது, முத்தத்தினை தர முடியாது. வந்தபடி பார்த்து சென்றால் நல்லது, உங்களுக்கு நல்லது.
என் தங்கமே
சொல்லு வெலுமே.
அடி கத்தாழே கண்ணால குத்தாதே,
வானாடா போனா
அடி
என்ன குடின்னா ஒரு கூத்தாடிங்கிறீங்க.
கையில காலில் உயாத குறைய காதல் பண்ணுகிறேன். ஏறி வேலை செஞ்சுட்டு ஓய்வு விட்ட மாதிரி பொம்பளை முட்டியா எப்படி?
நாங்க மகளிர் சுய உதவி காசு பங்குங்கப்பா, அது பேசிக்கிறோம்.
காசு அப்புறமா பங்கு முதல்ல காதலிச்சுட்டு போயிடலாமா?
தர முடியாது. தேவா
அந்த மாதிரிலாம் சொல்ல அத்துமே.
என்னடி இது ஏறி லாயா கூப்பிடுற மாதிரி கூப்பிடுறான்.
ஒரே ஒரு முத்தம் தான், ஒரு முத்த முத்த வாய்க்கிற முத்தாடி கொட்டி போட்டு விடுங்க.
தர முடியாதுங்க,
தரேன்
மா போனா போது குத்துருமா.
முடியாது.
செல்லமே அடியே ஆத்தா
நிறுத்து நிறுத்தி அப்பா, ஏன் ரகுமான் நிறுத்து. என்ன உனக்கு என்ன தடுவானா?
ஏய், நீ பக்கத்து தெருக்கு போனா கூட மைக்கேல் இருப்பாங்க.
நான் கொத்தா உனக்கு மேல பாடுவோம்.
எப்படி எப்படியோ காதலி
பாத்துக்கிறியா இல்லையா? இப்ப காத்துக்கு அந்த மாதிரி நாங்க புள்ளிங்கோ, நாங்க மென்டலுங்க, நாங்களே கட்டுப்போம். எவனும் வந்து எங்களை அடிக்க முடியாது, நாங்களே மென்டலுங்கோ.
எப்படி எப்படியோ காதலி பார்த்திருப்பேன்.
ஆமா, இந்த மாதிரி மென்டல் மாதிரி காதல் இருக்கணும்னு இப்பதான் பாக்குறேன்.
எப்படிமா ஆடி மாசம் நாய் மாதிரி
எப்படியா? ஏய், உன்னை நீயே சொல்லிக்கிறடப்பா.
காதலி நான் ஒண்ணு விட மாட்டேன்,
நீங்கள் எத்தனை முறை எடுத்துரைத்தாலும் சரி, உங்களை கட்டி அணைக்க முடியாது, முத்தத்தினை தர முடியாது. வந்த வழி பார்த்து போங்க.
நான் வாங்காத விட மாட்டேனே.
செப்பல்
கண்ணே,
பாட்டுல பாடாத ராஜேஷ், பழி டைம் கொஞ்சம் தொண்டை கட்டுவாங்க.
நீ எப்படி காதலிக்காத போறன்னு நான் அத்தையும் பாக்குறேன்னு.
பாட்டு பாடுறது கூட பாடுறா, ட்ரெண்டிங்ல வாடா, காலத்துக்கு ஏத்த மாதிரி வாடா.
எப்படிமா சொல்லி கொடுத்தா பாட போற?
இந்த காலத்துல எத்தனையோ பிள்ளைங்க எத்தனையோ மாதிரி பாடுறாங்கடா, அந்த மாதிரி வாடா.
எப்படியே
ஊ சொல்றியா?
எத்தனா எடுத்து போய் எங்கடி சேர்க்கிற தேவடியா?
நாங்க அப்படிதான் ஓடுவோம். நாங்க தான் சொன்னோமே புள்ளிங்க மென்டலுங்க.
ஊ சொல்றியா? போய் காவால வர சொல்லிட்டு எப்ப காவாய்க்கா வானாடி மழை பெஞ்சுக்கிட்டு தண்ணி தேங்கிட்டு இருக்கும்.
ஐயா
வேற எங்கனா எப்படியே
இல்லடா புள்ளிங்க ஸ்டைல்பா. ரத்த கொதிப்பு ரத்த கொதிப்பு ஃபீவர் வந்தா ஃபீவர் கைக்கு புடி மகனே செருப்பலடி மூக்க மூக்க கொடி ஆ ஊபு ஆ ஊபு
பாட்டாடா இந்த மாதிரி பாட்டு
அதெல்லாம் ட்ரெண்டிங் பாட்டுடா, உனக்கு தெரியாதுடா. ட்ரெண்டிங் ட்ரெண்டிங் பாட்டு
எந்த வாத்தியாரா சொல்லி கொடுத்துருப்பா இவனுக்கு?
பட்டா வா காஜர் காட்டலாம்.
ரத்த கொதிப்பு வந்து யாரு சாவிட்டு இருக்கிற கண்ணே? இருந்தாலும் ட்ரெண்டிங் எதுனாக்குதா?
இருக்குது. இன்ஸ்டாகிராம் பேஸ்புக் எல்லாம் பாத்துக்கல.
எப்படியே
தடி டுடி டடடா டட்.
என்னடா புதுசாக்குது?
அதுல எண்டு மியூசிக் தான் ஹைலைட்.
எப்படியே
தடி டுடி டி டடடா டட்.
சைலன்ஸ்.
போடிய தங்கமே
பாட்டு பாடாத, பாட்டு பாடாத, பாட்டு பாட. சரியா? தரேன் தரேன். அக்கா வந்திருக்கண்டா, அக்கா வந்திருக்கண்டா.
செல்லா
உன் பாதம் போகும் பாதி நானும்
ஆச்சரியமா பார்க்காதீங்க, யாரும் ஆச்சரியமா பார்க்காதீங்க. அந்த பாட்டை கேட்டா அம்மா சூப்பு தூக்கிடுவாங்க. பால் கலக்கிற புத்தி போவாது.
பாட்டு பாடுறானா இப்பதான்டா கத்து குத்துட்டு வந்தேன்.
என்னன்னு
ட்ரெண்டிங்ல வாடான்னா என்னோட செண்பகமே செண்பகமே. அந்த பால் கறக்கிறதுக்கு நாலு, அந்த மாட்டுல நாலு காம்பு இருக்கு. இங்க எங்கடா காம்பு இருக்கின்றது? ஒரு காம்பை பிடித்து கொண்டு எவ்வளவு நேரம் தான் கறக்கிறது பாரு. ஐயோ அது சொம்பு இந்த பேசுக்குதே.
ரெண்டு
எங்க சக்காத்திரி வச்சு கொத்தராத்த தான் சொம்பு சம்மதுன்னு கையை அதை
ரெண்டுங்களை வந்தா தர.
உங்களை தேவை கட்டி அடித்து முத்தம் தானே.
ஆமா,
என்னை விட்டு பிரிய மாட்டேன் என்று ஒரே ஒரு சத்தியத்தினை செய்யுங்கள். உங்களை கட்டி அடிக்கின்றேன், முத்தத்தினை நான் கொடுக்கின்றேன்.
முதல்ல குடு. சரியா? முதல்ல குடு. குடு குடுன்னு சொல்லிட்டு புரு குடுத்துட்டு அடுத்த பேச்சு.
சரி தரேன். உங்களுக்கு தேவை கட்டி அடித்து ஒரே ஒரு முத்தம். இரு இரு தரேன்.
குடு.
ஒரு பெண்களிடத்தில் ராஜ பலான் அடிச்சு என்ன உனக்கு தான் பேர் பாத்தி டைலாக் குத்துக்கிறான், எனக்கு தான் கம்பெனி பேர் பாத்துக்கிறா. என்ன அப்படி வரியா? காஞ்சி மாடு கம்பள பாயிரம் பேரு. ம் பின்ன அவரே சின்ன பசங்க தான். ஒரே
எப்பா ராஜா கொஞ்சம் முகத்தை காட்டு, முகத்தை பார்த்ததுல நீ இப்ப அம்மா கொடுப்பாங்க.
இருடா தரண்டா. என்னை கட்டி அணைத்து முத்தத்தினை கொடுக்க வேண்டும் என்றால் நீங்கள் ஒரு சத்தியத்தினை செய்ய வேண்டும்.
ஆ, என்ன சத்தியம்?
எக்காரணத்தை கொண்டு என்னை விட்டு நீங்கள் பிரியவே கூடாது என்று ஒரு சத்தியத்தினை செய்ய வேண்டும்.
முதல்ல கொடுத்துட்டா செய்யறேன்.
இல்ல நீங்க செய்யுங்க தரேன்.
என் உயிரை பிரிந்தாலும் உன்னை விட்டு ஒருபோது பிரிய மாட்டேன் சத்தியம்.
வீந்து போச்சு, வீந்து போச்சு.
அப்படியே நடுக்க வந்துடுறையா.
தலையில இருக்கிற கொண்டை விந்துச்சு பாரு.
ஏம்மா, அவன் ஆபரேட்டர் வேலை இறங்கிட்டு இருக்கிறான்மா.
தலையில இருக்கிற கொண்டை விந்துச்சு.
ஐயோ முடி ஊத்தி பேசுறப்ப ஐயோ.
இதுக்காண்டி இருநூறு ரூபாய் செலவு பண்ணி வந்துட்டேன் நான்.
இப்ப நல்லா இருக்கான்.
அழகா இருக்கீங்க தங்கம். தங்கமே, இந்த இந்த வேளையிலே
நாம் இருவரும் சந்தோஷமாக ஆடி பாடிக்கொண்டே இருக்கோம்.
ஆடி பாடிக்கொண்டே இருக்க வேண்டும்.
ஏமாந்துட்டா பாவி கீ பக்கத்துல
ஏய் செல்லமே, உன்னை பார்க்க பார்க்க ஆசையாகப்பட்டது ஆற்றல்.
இல்ல நம்மள பார்க்க சொல்ல நிறைய பேருக்கு பொறாமையா இருக்கத்தான்.
பொறாமையா இருக்கு.
லூஸ் கனெக்ஷன்மா.
ஆமா
ஆ கரெக்டாக சொன்னேன்.
அது லைட் ஆஃப் ஆகும்.
அத்தான் என்னை பார்க்கிட்டு பொழுது எப்படி இருக்கிறதா மாமா?
கண்ணி பாவாடை கட்டையிலே பார்த்தேனே மச்சம், ஆனால் உனக்குள்ள ஏதோ அச்சம். பாவாடை கட்டையிலே பார்த்தேனே மச்சம்,
ஆனால் உனக்குள்ள ஏதோ அச்சம்.
அது நல்ல பேச்சிலே ஆள கூப்பிடு,
போதாது புள்ள
கண்ணாடி போலே ஒரு
ஜட இல்ல.
என்ன பார்த்து என்ன கேட்ட ஏத்த ஏத்தி மாத்துரு, காலக்கேடு கூடி போச்சு மாற.
அத்தான்
என் இதயம் உன்னை கண்டவுடனே உன் அருகே வா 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 வான்னு அழைக்கிறது.
அப்படியா?
ஆமா,
உங்களுக்காகவே பஞ்சனை காத்துக் கொண்டிருக்கிறேன்.
அப்படியா?
பஞ்சனை மீது ஒன்றாக கொஞ்சம் குழாவ வேண்டும்.
அப்படியா?
ஓடி வாங்கள் அத்தான்.
பாப்பா பையனை பெரியப்பா.
இன்னும்.